நிம்மதியின்மையை கொண்டு வரும் மனதை கட்டுப்படுத்தும் ஆவியை இயேசுவின் நாமத்தில், இயேசு எதையும் மனதில் தாங்கிக் கொள்ள முடியாத நிலையை கொண்டு வரும் மனதை கட்டுப்படுத்தும் ஆவிகளை இயேசுவின் நாமத்தில் இயேசு இரத்தத்தால் ஜெயங்கொள்ளுகிறேன். மனதில் ஆறாத காயங்களை கொண்டு வரும் மனதை கட்டுப்படுத்தும் ஆவியை இயேசுவின் நாமத்தில் இயேசு இரத்தத்தால் ஜெயங்கொள்ளுகிறேன். எதிர்மறையான சம்பவங்களை மறக்க முடியாமல் பண்ணுகிற மனதை கட்டுப்படுத்தும் ஆவியை இயேசுவின் நாமத்தில் இயேசுவின் இரத்தத்தால் ஜெயங்கொள்ளுகிறேன். மனதில் வைக்க வேண்டியதை எளிதில் மறக்க வைக்கிற ஞாபக சக்தியை குறைக்கிற மனதை கட்டுப்படுத்தும் ஆவியை இயேசுவின் நாமத்தில் இயேசுவின் இரத்தத்தால் ஜெயங்கொள்ளுகிறேன். கட்டுப்படுத்த முடியாத அசுத்த எண்ணங்களை கொண்டு வருகிற மனதை கட்டுப்படுத்தும் ஆவியை இயேசுவின் நாமத்தில் இயேசுவின் இரத்தத்தால் மேற்கொள்ளுகிறேன். தற்கொலை எண்ணங்கள், தற்கொலை செய்துவிடு என்கிற எண்ணங்கள் எனக்குள் கொண்டு வந்து என்னை தவறான பாதையில் நடத்த துணிகிற மனதை கட்டுப்படுத்தும் ஆவியை இயேசுவின் நாமத்தில் இயேசுவின் இரத்தத்தால் மேற்கொள்ளுகிறேன். இரு மனதை கொண்டு வரும் மனதை கட்டுப்படுத்தும் ஆவியை இயேசுவின் நாமத்தில் இயேசுவின் இரத்தத்தால் ஜெயங்கொள்ளுகிறேன். தீர்மானம் எடுக்க முடியாத நிலையை கொண்டு வரும் மனதை கட்டுப்படுத்தும் ஆவியை இயேசுவின் நாமத்தில் இயேசுவின் இரத்தத்தால் ஜெயங்கொள்ளுகிறேன். ஒரே விதமான சிந்தனையில் கட்டப்பட்டிருக்கிற நிலைமையை கொண்டு வரும் மனதை கட்டுப்படுத்தும் ஆவியை இயேசுவின் நாமத்தில் இயேசுவின் இரத்தத்தால் ஜெயங்கொள்ளுகிறேன். எந்த மருத்துவத்திற்கும் கட்டுப்படாத அடிக்கடி வரும் தலைவலி மற்றும் தலை பாரத்தை கொண்டு வருகிற எல்லா மனதை கட்டுப்படுத்தும் ஆவியை இயேசுவின் நாமத்தில் இயேசுவின் இரத்தத்தால் ஜெயங்கொள்ளுகிறேன். கற்றுக்கொள்ள முடியாத நிலைமையை கொண்டு வரும் மனதை கட்டுப்படுத்தும் ஆவியை இயேசுவின் நாமத்தில் இயேசுவின் இரத்தத்தால் மேற்கொள்ளுகிறேன்.
கற்றுக் கொடுக்க முடியாத நிலையை கொண்டு வரும் மனதை கட்டுப்படுத்தும் ஆவியை இயேசுவின் நாமத்தில் இயேசுவின் இரத்தத்தால் ஜெயங்கொள்ளுகிறேன். மகிழ்ச்சி மற்றும் சமாதானத்தை அனுபவிக்க முடியாத நிலையை கொண்டு வரும் மனதை கட்டுப்படுத்தும் ஆவியை இயேசுவின் நாமத்தில் இயேசுவின் இரத்தத்தால் மேற்கொள்ளுகிறேன். இருதய கடினத்தையும் மாம்சீக வைராக்கியத்தையும் கொண்டு வரும் மனதை கட்டுப்படுத்தும் ஆவியை இயேசுவின் நாமத்தில் இயேசுவின் இரத்தத்தால் ஜெயங்கொள்ளுகிறேன். அவிசுவாசம் மற்றும் சந்தேகத்தை கொண்டு வரும் மனதை கட்டுப்படுத்தும் ஆவியை இயேசுவின் நாமத்தில் இயேசுவின் இரத்தத்தால் ஜெயங்கொள்ளுகிறேன். ஆவிக்குரிய காரியங்களில் விருப்பமின்மையை கொண்டு வரும் மனதை கட்டுப்படுத்தும் ஆவியை இயேசுவின் நாமத்தில் இயேசுவின் இரத்தத்தால் ஜெயங்கொள்ளுகிறேன். எல்லாரும் கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, கரங்களை தட்டி நன்றி ஆண்டவர், நன்றி ஆண்டவர், நன்றி ஆண்டவர், நன்றி. இப்ப நாங்கள் அறிக்கை செய்த, இப்போ நாங்கள் அறிக்கை செய்த இந்த வார்த்தையின்படியாக எல்லா மனதை கட்டுப்படுத்தும் பொல்லாத பில்லி சூனி ஆவிகள் எங்களை விட்டு மாறி போகட்டும். ஒவ்வொருடைய விட்டு மாறி போகட்டும். ஒவ்வொருடைய சிந்தனைகளை விட்டு மாறி போகட்டும். இப்போ ஒரு தெளிந்த சிந்தை உண்டாகட்டும். இப்போ ஒரு சமாதானம் உண்டாகட்டும். இப்போ ஒரு மகிழ்ச்சி உண்டாகட்டும். இயேசு நாமத்தினால, இயேசு நாமத்தினால மெய்யான சமாதானம் ஒவ்வொருக்குள்ளால் உண்டாவதாக. இயேசு நாமத்தில் உண்டாகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். கர்த்தர் தொடர்ந்து நடத்துங்கப்பா, கர்த்தர் தொடர்ந்து நடத்துங்கப்பா. உங்க சட்டையின் மறைவுக்குள் மூடிக்கொள்ளுங்க ஆண்டவரே. உங்க பிரசன்னத்துக்குள் கிருபையின் கரத்துக்குள் மூடிக்கொள்ளுங்க ஆண்டவரே. தொடர்ந்து உங்க கிருபையின் கரத்துக்குள் மூடிக்கொள்ளுங்கப்பா. ஆசீர்வதிங்கப்பா.